மதுரை மீதான இஸ்லாமிய படையெடுப்பு ஒரு வரலாற்று கண்ணோட்டம். மதுரை தமிழ்நாட்டின் இதயமாக விளங்கிய நகரம் பல நூற்றாண்டுகளாக அரசியல், மதம், கலாச்சாரம் ஆகியவற்றின் மையமாக இருந்தது. ஆனால் பதினான்காம் நூற்றாண்டின் முற்பகுதியில் இந்நகரம் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தைக் கண்டது. வட இந்தியாவில் எழுந்த டெல்லி சுல்தானகத்தின் படையெடுப்புகள் தென்னிந்தியாவை நோக்கி விரிவடைய மதுரை அதன் அசைவற்ற தன்மையினால் நேரடியாக அந்த தாக்குதலுக்குள்ளானது. இந்த வரலாற்றுப் பாதை மதுரை மீதான படையெடுப்புகளின் ஆரம்பம், மதுரை சுல்தானகத்தின் உருவாக்கம், அதன் கொடுங்கோன்மை, மறுமலர்ச்சி ஆகியவற்றை புரிந்து கொள்வதற்கு உதவுகிறது. AlauddinKhilji மற்றும் தென்னிந்திய படையெடுப்புகள். பதிமூன்றாம் நூற்றாண்டின் இறுதியில் டெல்லியின் சுல்தானாக இருந்த AlauddinKhilji தனது பேரரசை தெற்கே விரிவுபடுத்த முயன்றான். செல்வச் செழிப்பில் திகழ்ந்த பாண்டிய இராச்சியம் தனக்கு முக்கியமான இலக்காக உருவானது. இதன் பின் விளைவாக ஆயிரத்து முன்னூற்று பதினோராம் ஆண்டு கில்ஜியின் முக்கிய தளபதியாக இருந்த MalikKafur பெரிய இராணுவத்துடன் தென்னிந்தியாவிற்குள் நுழைந்தான். மாலிக் கஃபூரின் படைகள் திருவண்ணாமலை, சேலம், ஈரோடு போன்ற பகுதிகளைத் தாண்டி மதுரை வரையிலும் சென்று தாக்குதல் நடத்தின. மதுரை அருகே உள்ள கோயில்கள், முக்கிய நகரங்கள் எதுவும் இந்த தாக்குதலிலிருந்து விடுபடவில்லை. குறிப்பாக சிதம்பரத்தில் உள்ள தில்லை நடராஜர் கோயிலின் பெரும் செல்வச் சேர்க்கைகள் பறிக்கப்பட்டன. இது மட்டுமல்லாது மதுரை மற்றும் அதன் சுற்றுவட்டாரங்களில் உள்ள பல்வேறு கோயில்களும் சுல்தானக படைகளால் கொள்ளையிடப்பட்டன. பாண்டிய இராச்சியத்தின் அழிவு மற்றும் மதுரை மீதான தாக்குதல். மாலிக் கஃபூரின் படையெடுப்புகளுக்கு முன்பே பாண்டிய இராச்சியம் உள்மோதலால் பலவீனமடைந்திருந்தது. அரசர் குலசேகர பாண்டியன் இறந்த பின்பு அவரது மகன்கள் சுந்தர பாண்டியன் மற்றும் வீர பாண்டியன் இருவரும் ஆட்சிக்காக போராடினர். இந்த சகோதர பாகுபாடு வெளிப்புற ஆக்கிரமிப்பாளர்களுக்கு அனுகூலமான சூழலை உருவாக்கியது. மாலிக் கஃபூரின் படைகள் மதுரையில் பெரும் அழிவுகளை ஏற்படுத்தினாலும் பாண்டியர்கள் முழுமையாக வீழ்த்தப்படவில்லை. அவர்கள் செல்வத்தை இழந்த போதிலும் மலைப்பகுதிகளில் ஒளிந்து கொண்டு போராட்டத்தை தொடர்ந்தனர். எனினும் இதனால் மதுரையில் அரசியல் பின்னணியில் ஒரு காலப்பகுதி வெற்றிடமாக உருவானது. மதுரை சுல்தானகத்தின் உருவாக்கம். மாலிக் கஃபூரின் படையெடுப்புகளுக்குப் பிறகு தென்னிந்தியாவின் முக்கிய நகரங்களில் முஸ்லிம் ஆட்சியின் விதிகள் விதிக்கப்பட்டன. ஆயிரத்து முன்னூற்று முப்பத்தி நான்கு முதல் முப்பத்தைந்து வரை ஆம் ஆண்டில் டெல்லியின் ஆளுநராக இருந்த சையத் அச்சன் ஷா தனது ஆட்சியை டெல்லி சுல்தானகத்திலிருந்து விடுவித்து மதுரை சுல்தானகத்தை உருவாக்கினார். இந்த புதிய அரசின் முதன்மையான நோக்கம் தன்னுடைய அதிகாரத்தை காப்பாற்றிக் கொள்ளல் என்பதுதான். இதற்காக உள்ளூர் இந்துக்களுக்கு அதிக வரிகள் விதிக்கப்பட்டன.
கோயில்களின் செல்வங்கள் இன்னும் முறைமைப்படுத்தப்பட்டு அகற்றப்பட்டன. அது மட்டுமல்லாது மதுரையை முழுமையாக முஸ்லிம் ஆட்சிக்குள் கொண்டுவர பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. மதுரை சுல்தானகத்தின் கொடுங்கோன்மை. மதுரை சுல்தானகத்தின் ஆட்சி தனது கொடூரச் செயல்களால் மிகவும் மோசமாக நினைவு கூறப்படுகிறது. குறிப்பாக பதினான்காம் நூற்றாண்டின் புகழ்பெற்ற பயணியான இப்னு பட்டுடா மதுரை சுல்தானகத்தின் கொடுமைகளை தனது எழுத்துக்களில் பதிவு செய்திருக்கிறார். அப்போது ஆட்சியில் இருந்த கியாத்துதின் தமாகானி மதுரையில் பெரும் கொடுமைகளை நிகழ்த்தியதாக கூறப்படுகிறது. கைதிகளை பொதுமக்கள் முன்பு கழுமரத்தில் அறைந்து கொல்லல், பெண்கள் மற்றும் குழந்தைகளை படுகொலை செய்தல், கோயில்களை தரிசிப்பதை தடை செய்தல் போன்ற பல்வேறு தீவிரமான செயல்கள் நிகழ்ந்தன. இதனால் மதுரை முழுவதும் ஒரு பதற்றமான சூழல் நிலவியது. பெரும்பாலான இந்துக்கள் தங்கள் மத வழிபாடுகளை மறைந்து செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டு நகரம் ஒரு மாறுபட்ட அடையாளத்தை பெற்றது. விஜயநகர பேரரசின் எழுச்சி மற்றும் மதுரை மீட்பு. இந்த கொடுங்கோன்மையை முடிவுக்கு கொண்டு வர பதினான்காம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் விஜயநகர பேரரசு ஒரு முக்கியமான சக்தியாக உருவெடுத்தது. சங்கம சகோதரர்கள் முதலாம் ஹரிஹர மற்றும் முதலாம் புக்கராயர் ஆகியோர் இஸ்லாமிய ஆட்சியால் சிதைக்கப்பட்ட தென்னிந்திய அரசுகளை மீட்கும் நோக்கில் இந்த பேரரசை உருவாக்கினர். புக்கராயரின் மகன் KumarKampana மதுரை மீட்பு பிரச்சாரத்திற்கு தலைமை தாங்கினார். அவருடைய படைகள் மதுரை நகரத்தை முற்றுகையிட்டு பல போராட்டங்களுக்கு பிறகு மதுரை சுல்தானகத்தை வீழ்த்தின. மதுர விஜயம் என அழைக்கப்படும் இந்த வெற்றியை கம்பணனின் மனைவி கங்கா தேவி தனது காவியத்தில் சிறப்பாக பதிவு செய்துள்ளார். மதுரை மீட்கப்பட்டதும் கோயில்கள் திருப்பணிக்குச் சென்றன, மத நம்பிக்கைகள் மீண்டும் உறுதி செய்யப்பட்டன, நகரம் பழையபடி வளமான வணிக மையமாக மாறியது. ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்தாறு முதல் ஐம்பத்தேழு வரை வாக்கில் KumarKampana மதுரை சுல்தானகத்தை வெற்றிகரமாக வீழ்த்தினார். மதுரை மீதான இந்த படையெடுப்பின் தாக்கம். மதுரை மீதான இஸ்லாமிய படையெடுப்பு தமிழக வரலாற்றில் மிகப்பெரிய மாறுதல்களைக் கொண்டு வந்தது. மதுரை சுல்தானகம் ஆட்சியில் இருந்த இருபது ஆண்டுகளில் மதுரை ஒரு பெரிய மாற்றத்தைக் கண்டது. படையெடுப்பாளர்கள் உள்ளூர் மக்களுக்கு பெரும் துன்பத்தை ஏற்படுத்தினர். கோயில்கள் சூறையாடப்பட்டன, பெரும் செல்வங்கள் வட இந்தியா நோக்கி பரிமாறப்பட்டன. மக்கள் வாழ்க்கை முறையில் பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்தன. பலரும் நகரத்திலிருந்து வெளியேறி வேறு பகுதிகளுக்குச் சென்றனர். மதுரை மீதான இஸ்லாமிய படையெடுப்பின் கலாச்சார தாக்கம் அதன் குறுகிய காலம் இருந்த போதிலும் மதுரை சுல்தானகம் மதுரை மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளின் தன்மையை மாற்றியது. இந்த பகுதிகளில் முஸ்லிம் இருப்பு அதிகரித்தது.
மதுரை மீதான இஸ்லாமிய படையெடுப்பு நமக்கு ஒரு வரலாற்று பாடத்தை கற்றுத் தருகிறது. வெளிப்புற அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் போது ஒற்றுமை மற்றும் விழிப்புணர்வின் முக்கியத்துவத்தை நினைவூட்டுகிறது. டெல்லி சுல்தானகத்திற்கு எதிராக இந்திய இந்து ராஜ்யங்கள் ஒன்றுபடத் தவறியது மதுரை சுல்தானகத்தை வேரூன்ற அனுமதித்தது. இதன் விளைவாக நிலையற்ற தன்மை மற்றும் துன்பம் ஏற்பட்டது. முடிவில் மதுரை மீதான இஸ்லாமிய படையெடுப்பு மோதல்கள், அழிவு மற்றும் மத துன்புறுத்தல்களால் குறிக்கப்பட்ட ஒரு கொந்தளிப்பான காலமாகும். மதுரை சுல்தானகத்தின் ஸ்தாபனம் இப்பகுதியில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களைக் கொண்டு வந்தது. இறுதியில் விஜயநகரப் பேரரசின் அது தூக்கியெறியப்பட்டது. விஜயநகரப் பேரரசின் வெற்றியுடன் மதுரை மீண்டும் பழைய நம்பிக்கைகளையும் பண்பாடுகளையும் மீட்டெடுத்தது என்பது உண்மையானாலும், பிசாசு போய் பேயிடம் மாட்டிக்கொண்ட கதையாக மதுரை தெலுங்கு பார்ப்பனர் ஆதிக்கத்தில் தன்னுடைய உரிமையை இழந்தது. அது வரலாற்றின் இன்னொரு கருப்பு பக்கம். எல்லா வரலாற்று பக்கங்களும் நமக்கு திரும்ப திரும்ப சொல்லும் பாடம் ஒற்றுமையின் முக்கியத்துவத்தையும் நம் உரிமை மற்றும் பண்பாட்டை காப்பதற்கான போராட்டங்களின் அவசியத்தையும் நமக்கு நினைவூட்டுகிறது. மதுரை சுல்தானகத்தின் முந்தைய மற்றும் பிந்தைய காலவரிசையை தெளிவாக அறிந்து கொள்வதன் மூலம் மதுரை நகரத்தின் அரசியல் மாற்றங்களை மட்டும் அல்லாது அதன் சமூக, மத, கலாச்சார, வரலாற்று பன்முகத்தன்மையைப் பற்றிய ஒரு விரிவான பார்வை நமக்கு கிடைக்கும். நான் பட்டியலிடும் இந்த வரலாற்று காலவரிசை பல்வேறு ஆதாரங்களில் இருந்து பெறப்பட்ட தகவல்களை அடிப்படையாகக் கொண்டது. தென்னிந்திய வரலாற்றின் முக்கியமான மையப்புள்ளியாக இருந்த மதுரை பல்வேறு அரசுகளின் எழுச்சி மற்றும் வீழ்ச்சியின் சுருக்கம் பின்வருமாறு. கிமு அறுநூறு முதல் பதினாறாம் நூற்றாண்டின் முற்பகுதி வரை தென்னிந்தியாவின் பல்வேறு பகுதிகளை பாண்டிய வம்சம் ஆட்சி செய்தது. கிமு மூன்றாம் நூற்றாண்டு சோழப் பேரரசு அசோகரின் கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கிமு ஆறு முதல் ஒன்பதாம் நூற்றாண்டு வரை பல்லவர்கள் காஞ்சிபுரத்தை தலைநகராகக் கொண்டு ஆட்சி செய்தனர். கிமு ஒன்பதாம் நூற்றாண்டு முதல் பதிமூன்றாம் நூற்றாண்டின் முற்பகுதி வரை சோழப் பேரரசு அதன் அதிகாரத்தின் உச்சத்தை அடைந்தது. ஆயிரத்து இருநூற்று எழுபத்தொன்பது பலவீனமான சோழப் பேரரசை முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியன் முடிவுக்குக் கொண்டு வந்தார். ஆயிரத்து இருநூற்று தொன்னூற்றிரண்டாம் ஆண்டு வீர பல்லாளர் த்ரீ ஹோய்சாள பிரதேசத்தை மீட்டார். ஆயிரத்து இருநூற்று தொன்னூற்றாறாம் ஆண்டு AlauddinKhilji ஜலாலுதீன் கில்ஜியைக் கொன்று டெல்லியின் சுல்தானானார். இதனைத் தொடர்ந்து தென்னிந்தியாவின் செல்வங்களை இலக்காகக் கொண்டு தியோகிரியில் தனது முதல் தாக்குதலை மேற்கொண்டார். ஆயிரத்து முன்னூற்று எட்டாம் ஆண்டு குலசேகர பாண்டியன் இறந்தார். அவரது மரணத்திற்குப் பின்னர் அவரது மகன்களுக்கு இடையே சகோதர யுத்தம் தொடங்கியது. பதினான்காம் நூற்றாண்டில் சிதைவடைந்து சுல்தானக ஆட்சி நிறுவப்பட்டது.
ஆயிரத்து முன்னூற்று பதினோராம் ஆண்டு மாலிக் கஃபூரின் படைகள் சிதம்பரத்தில் உள்ள நடராஜர் கோயிலை தரைமட்டமாக்க முற்பட்டனர். ஆயிரத்து முன்னூற்று பதினாறாம் ஆண்டு AlauddinKhilji இறந்தார். MalikKafur கொல்லப்பட்டார். ஆயிரத்து முன்னூற்று இருபதாம் ஆண்டு கியாசுத்தின் துக்ளக் ஷா துக்ளக் வம்சத்தை நிறுவி டெல்லி சுல்தானகத்தின் தலைவரானார். ஆயிரத்து முன்னூற்று இருபத்தி மூன்றாம் ஆண்டு துக்ளக் அரசின் தளபதியான உலுக்கான் தென்னிந்தியாவுக்கு மீண்டும் படையெடுத்தார். ஆயிரத்து முன்னூற்று இருபத்தைந்தாம் ஆண்டு இளவரசர் உலுக்கான் டெல்லியின் சிம்மாசனத்தில் ஏறி முகமது பின் துக்ளக் என தனது பெயரை மாற்றிக்கொண்டார். ஆயிரத்து முன்னூற்று இருபத்தாறு முதல் இருபத்தேழு வரை ஆம் ஆண்டு பஹாவுதீன் குர்ஷாஸ்த் முகமது பின் துக்ளக்கிற்கு எதிராக கலகம் செய்தார். ஆயிரத்து முன்னூற்று இருபத்தேழாம் ஆண்டு முகமது பின் துக்ளக் தனது ஏகாதிபத்திய படையை துவாரசமுத்திரத்தை நோக்கி அனுப்பினார். ஆயிரத்து முன்னூற்று முப்பத்தி நான்கு முதல் முப்பத்தைந்து வரை ஆம் ஆண்டு மதுரை ஆளுநராக இருந்த சையத் அச்சன் ஷா தனது ஆட்சியை டெல்லி சுல்தானகத்திலிருந்து பிரித்து மதுரை சுல்தானகத்தை நிறுவினார். ஆயிரத்து முன்னூற்று நாற்பதாம் ஆண்டு மதுரை சுல்தானகத்தின் முதலாம் சுல்தானாக இருந்த ஜலாலுதீன் அஹ்சன் ஷா கொல்லப்பட்டார். ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்திரண்டாம் ஆண்டு ஜியாத்துதீன் தமாகானியின் ஆட்சி மிகவும் காட்டுமிராண்டித்தனமானதாக அமைந்தது. இப்போது ஹோய்சாள பேரரசின் வீர பல்லாளர் த்ரீ இறந்தார். ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்தாறு முதல் ஐம்பத்தேழு வரை ஆம் ஆண்டு விஜயநகர பேரரசின் தளபதியாக இருந்த KumarKampana மதுரை சுல்தானகத்தை தாக்கி வீழ்த்தினார். ஆயிரத்து முன்னூற்று அறுபத்தோராம் ஆண்டு ஃபக்ருதீன் முபாரக் ஷா மதுரை சுல்தானாக ஆட்சி செய்தார். ஆயிரத்து முன்னூற்று எழுபத்திரண்டு முதல் எழுபத்தெட்டாம் ஆண்டு வரை மதுரை சுல்தானகத்தின் கடைசி சுல்தானாக அல்லாவுதீன் sikandar ஷா ஆட்சி செய்தார். ஆயிரத்து முன்னூற்று எழுபத்தெட்டாம் ஆண்டு விஜயநகர பேரரசின் தளபதி KumarKampana தனது படைகளை வழிநடத்தி மதுரை சுல்தானகத்தை வெற்றி பெற்றார். இதன் மூலம் மதுரை சுல்தானகம் முற்றுமுழுதாக அழிக்கப்பட்டது. இதன் மூலம் முஸ்லிம் ஆட்சியின் ஒரு கட்டம் முடிவுக்கு வந்தது. மேலும் இதுபோல வரலாற்று காணொளி வேண்டும் என்றால் எங்கள் Tamil Readers சேனலை பின் தொடருங்கள். நன்றி.